ஒசூரில் கிராம நிர்வாக அலுவலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் நல்லா கவுண்டன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பாலசுப்பிரமணியன் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் லட்சுமணன் முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் ராம் சுரத்குமார் வரவேற்புரை அளித்தார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் DCS digital crop survey செயலியில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்தல், விரைவாக பணியை முடிக்க சொல்லி அழுத்தம் தருதல் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் அளித்த வாக்குறுதியின்படி கையடக்க கணினி வழங்குதல் மற்றும் ஒரு புல உட்பிரிவுக்கு எண்ணுக்கு 10 ரூபாய் விகிதம் மதிப்பூதியம் தொகையாக வழங்குவதாக அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்றாததையும், கூடுதல் பணியாளர்களை நியமிக்காததையும் கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் பங்கேற்றனர்.